பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று எல்லோருக்கும் இனிய சித்திர புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது குரோதி வருடம் முடிந்து விஸ்வாசு விஸ்வாவசு வருஷம், அதாவது வருடம் இன்றைக்கு திங்கட்கிழமை பதினாலாம் தேதி ஆங்கிலம் வருடத்துக்கு, தமிழுக்கு முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விஸ்வாவசு வருடத்தில் இன்று காலடி எடுத்து வைக்கிறோம். அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி இரவு ரெண்டு முப்பத்தொன்பதுக்கு விஸ்வாவசு வருஷம் பிறந்தது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மூன்று இருபத்தொன்றுக்கு. இப்போ நாங்கள் ரெண்டுக்கும் இடையில் மூன்று மணிக்கு மொழி, ரெண்டு பஞ்சாங்கத்துக்கும் இடையில் ரெண்டு முப்பத்தொன்பதுக்கும் வாக்கிய, அதாவது வாக்கிய பஞ்சாங்கம்தான் ஆரம்பத்திலிருந்து கொண்டு வந்தது. அதில் சில விஷயங்களை திருத்தி அமைச்சத்தால் திருக்கணிதம் அப்படின்னு சொல்லி இப்போ அது கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த வருடத்து இந்த வருடத்தில் அந்த சந்தேகம் இல்லாமல் முதலாவதாக வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டு முப்பத்தொன்பதுக்கு பிறந்து ஒரு சந்தேகம் இல்லாமல் இறைவன் அந்த இன்று விஸ்வாவசு வருடத்திலிருந்து சந்தேகம் இல்லாமல் இந்த நாள்கள் சரியாக நடப்பதற்கு முதலாவதாக வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ரெண்டு முப்பத்தொன்பதுக்கும், ரெண்டாவது கணிச்ச திருக்கணித பஞ்சாங்கம்படி மூன்று இருபத்தொன்றுக்கும், ரெண்டு முப்பத்தொன்பதுக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி மூன்று இருபத்தொன்றுக்கும் பிறந்தது விஸ்வாவசு வருடம். அதாவது ஒரு ஆன்மீக வருடம். இந்த ஆண்டு ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த, ஒரு ஆயுள் ஐஸ்வர்யம் நிறைந்த, மகிழ்ச்சிகரமான இன்பம் நிறைந்த, எல்லோரும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆண்டு நமக்கு பிறந்திருக்கு. எல்லோரும் பாருங்க, மூன்று மணி அளவில் குளிச்சு முழுகி காயத்ரி மந்திரம் இருபத்தொரு தடவை சொல்லி தியானம் பண்ணி, ஏன்னு சொன்னால் கடவுள் உணர்வுமயமான அறிவுமயமான மகாசக்தி. அந்த உணர்வுமயமான மகா அறிவுமயமான மகாசக்தி அவர் தான் இந்த உலகத்தெல்லாம் இயக்குறவர். இந்த பஞ்சபூதங்களிருந்து நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இருந்து சகல உயிரினங்களை இயக்குற அந்த பரம்பொருள் அவருடைய ஒரு பகுதியாகிய நாங்கள் அவருடைய பகுதி. அப்போ இந்த அவர் எங்களுக்குள்ள உணர்வுமயமாக அறிவுமயமான மகாசக்தி படைச்சவரை காயத்ரி மந்திரம் சொல்லி ஒரு இருபத்தொரு தடவை காலை எழும்பி குளிச்சு முழுகி புத்தாடை உடுத்து விளக்கேற்றி எல்லோரும் மகிழ்ச்சிகரமாக எல்லாரும் ஒன்று கூடி நிறைகுடங்கள் வச்சு வீட்டில் மூன்று மணி குளிச்சு முடிஞ்ச உடனே நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பெரிய ஒரு வருஷம் பிறந்திருக்கின்றைக்கு பாருங்கள். மூன்று மணிக்கு குளித்து நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சு மூழ்கி புத்தாடை உடுத்து விளக்கேற்றி எல்லோரும் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமாக இருக்கிற ஒரு நன்னாள் என்று. ஏனென்று சொன்னால் எந்த வேற்றுமையும் இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து அந்த டைமுக்கு எழும்புறதுக்கு இறைவன் எங்களுக்கு கொடுத்துருக்க ஒரு பெரிய. ஏனென்று சொன்னால் அப்படி நீங்கள் ஒரு நாளும் அப்படி எழும்ப மாட்டீங்க. ஏனென்று சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் படி ரெண்டு முப்பத்தொன்பதுக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தை படி பாருங்கள் மூன்று இருபத்தொன்றுக்கும் இடையில் நீங்கள் மூன்று மணிக்கு எழும்பி குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. அப்போ இதிலிருந்து நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு சங்கல்பங்களோட நீங்கள்லாம் காயத்ரி குடும்பம். உடலுக்கு நோய் வரும் போதெல்லாம் காயத்ரி என்றா காயமண்டா உடம்பு, திரி அப்படின்டா ஆன்மா. ஆன்மா அடங்கி போயிருக்கும் போதெல்லாம் உடம்புக்கு நோய் வரும், துன்பங்கள் வரும், வேதனை வரும், வெளிச்சம் இருக்காது, வாழ்க்கையில் பாருங்க ஒரு இன்பம் இருக்காமல் இருக்கும். அதுக்காக இறைவன் பாருங்க குரோதி ஆண்டிலிருந்து குரோதமாக இருந்த ஆண்டிலிருந்து இப்போ மகிழ்ச்சிகரமாக வரக்கூடியதுக்காக தான் உங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கார் பாருங்க. பஞ்சாங்கத்தையே மாற்றி டவுட்டாக இருந்த இவ்வளோ காலம் சந்தேகமாக முறைப்படி பாருங்க வாக்கிய பஞ்சாங்கப்படி முன்னுக்கு கொண்டு வந்து அதுதான் உண்மையானது முறை. இது திருத்தினது பின்னால் கொண்டு வந்து ரெண்டு டைமுக்கும் இடையில் மூன்று மணிக்கு எழும்பி குளித்து முழுகி விளக்கேற்றி பாருங்கள் எல்லோரும் சந்தோஷமாக புத்தாடை உடுத்து நிறைகுடங்கள் வச்சு காயத்ரி மந்திரம் குறைஞ்ச இருபத்தொரு தடவை சொல்லி சொல்லி உணர்வு மயமான அறிவுமய மகாசக்தி படைச்ச இறைவனை கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி, ஏன்னா மனிதனுக்கு எதை நினைக்கிறோமோ அந்த தன்மை அவனுக்கு கூடும். அப்போ அதை அவன் நினைச்சி ஒரு இன்பமான வாழ்க்கை. இதுவரை நாங்கள் பாருங்க எல்லா விடயங்கள்லையும் இன்பத்தை கொஞ்சம் குறைச்சித்தான் பாருங்க நாங்கள் அனுபவிச்ச. இனி வரப்போகிற காலத்தில் நாங்கள் அந்த இன்பத்தை நீடிச்ச இன்பம், நீண்ட ஆயுள், நீண்ட ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், சாந்தி, சமாதானம், சுபிட்சம் நிறைந்த ஆண்டாக அமைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பிரார்த்தனை பண்ணி வீட்டில் அம்மா அப்பாவை முதல் பாருங்க, எங்களை தாய் பூமாதேவி மாதிரி எல்லா பொறுமைகள் நிறைந்த அந்த சக்தி வாய்ந்த அந்த தாயை வணங்கி, சக்தி வாய்ந்த அந்த தகப்பனை வணங்கி பாருங்க. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்விக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு இணங்க அந்த தாயை நாங்கள் வணங்கி, தந்தையை வணங்கி, மூதாதையர்கள் அப்போ நம்மளை பாருங்க, நம்மளோட வயது, அதாவது வயது கூடியவர்கள், வயதானவர்களை அவர்கள் பாருங்க பல இன்ப துன்பங்களை கடந்து வந்த பாதம். நம்ம தாய் பாருங்க பல இன்ப துன்பங்களை கடந்து வந்த பாதம். நம்ம தகப்பன் பாருங்க பல இன்ப துன்பங்களை கடந்து வந்த பாதம். அப்போ இந்த தாயிர பாதத்தை தொட்டு வணங்கி தகப்பனின் பாதத்தை தொட்டு வணங்கும் போது பல இன்ப துன்பங்களை கடந்து வந்த ஒரு வெற்றி அடைஞ்ச அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும் போது மன நிறைவாக இருக்கின்றால் தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் தான் எங்களை கடைசி மரம் கொண்டு சேர்க்கும். யோசிச்சு பாருங்க. அதுக்கு பிறகு பாருங்க, நம்ம பாருங்க நம்ம குடும்பத்தில் வயது மூத்தவர்கள் அவர்கள் பாருங்க பல க இன்னல்களை கடந்த இன்பத்தில் வெற்றி பெற்றவர்கள், அவர்களுடைய ஆசீர்வாதம் இனி நீங்கள் இன்பமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய ஆசீர்வாதம். அதுக்கு பிறகு குருவிட்ட வந்து குருவருடைய ஆசீர்வாதம் பெற்று போகும்போது இனி வரப்போகிற காலங்களில் பாருங்க, நம்ம கடந்த காலத்தை நினைக்காம வருங்காலத்தை நினைக்காம எங்களுக்கு ஒரு பெரிய அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கிறீங்கன்னா, காயத்துக்கு இதுவரை நோ வரும்போது எங்கள் ஆன்மா பாருங்க, ஆன்ம சக்தி குறைஞ்சிருந்தது, தர்மம் குறைஞ்சிருந்தது. அதான் காயத்திரி. அப்போ ஒரு விளக்குக்கு திரி வெளிச்சம் இல்லாட்டி அந்த விளக்குக்கு மதிப்பு இல்லாத மாதிரி இந்த விளக்குக்கு பாருங்க இதுவரை நாங்கள் மதிப்பு இல்லாமல் இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு குருகுலத்தில் போய் அறிகிற பெரும் பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதை அறிந்து விட்டோம். இதுக்கு பிறகு வார வார எல்லா துன்பங்களையும் வெளிச்சமாக வாரத்துக்கு ஒரு வெளிச்சமான ஒரு நன்னாளில் இன்று ஒரு சங்கல்பம் கொண்டு இந்த உணர்வுமயமான அறிவுமயமான மகாசக்தி படைச்ச இறைவனோட, அதான் ராமகிருஷ்ணபுரம் சொல்லியார், உணர்வுள்ள பொருளை நினைக்கும் போது நீ உணர்வு மயமா இந்த உலகத்தில் இறைவனா வாழலாம் அப்படின்னு சொல்லி அந்த வாக்கியத்துக்கு இணங்க நாங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும்போது எங்களுக்கு எல்லா செல்வங்களும் நிறைந்து வரும். அதுக்கு சின்ன உதாரணம், ஒரு சின்ன கதை.
ஒரு ஊர்ல ஒரு ஏழை விவசாயி இருந்தாராம் பாருங்க. ஏழை, ஆனா அவருடைய உள்ளுக்குள்ள பாருங்க கடவுள் தன்மை இருந்ததால எந்த நேரம் மகிழ்ச்சியா இருந்து அவர் தன்னுடைய பாருங்க வயலுக்கு போகும் போதெல்லாம் எல்லாரையும் கண்டா நமஸ்காரங்க வணக்கங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனா இவர் ஏழை விவசாயி, ஒன்றுமே இல்லாதனால அவரை திருப்பி சொல்ல மாட்டார்கள், பெருசா அடுக்க மாட்டார். ஆனால் அவருக்குள்ள இறைவன் இருக்கார். பட்ட பகலில் பதபதைக்கும் வெயிலில் ஒட்டிய வயிறுடன் ஒரு புடி சாதத்துக்காக பல்லை கடைத்து கொண்டு கல்லை உடைக்கும் பாமர மக்கள்கிட்ட கடவுளை காண்றாண்டு என்னை ஆட்கொண்டு வழிநடத்தி ஞானகுரு சொல்லியிருக்கிறார். ஏண்டா ஆண்டவன் பாருங்க ஏழைகள்கிட்ட பாருங்க என்ன சந்தோஷமா இருக்கிறவட தான் இருப்பார்ன்ற மாதிரி அந்த விவசாயி பாருங்க சந்தோஷம் நிறைந்திருந்ததால அவர் எல்லோரும் போக்குள்ள பாருங்க கண்ட உடனே வணக்கங்க நமஸ்காரங்க அப்படின்னு சொல்வார். ஆனால் அவரை பெருசா அவர் எடுக்காட்டியும் அவர் கோவிக்கவில்லை. ஏன்னா அவருக்குள்ள நிறைந்திருந்தது என்ன? இன்பம். அப்படி அவர் போக்குள்ள பாருங்க கடவுள் பாருங்க இந்த இன்பமயமான உணர்வுமயமான அந்த கடவுள் பாருங்க அவரை சார்ந்து இன்பமாக இருக்கிறார் என்று நினைச்சு அந்த கடவுள் பாருங்க அந்த விவசாயிக்கு அவருடைய வயலுக்குள்ள ஒரு பாருங்க புதையல் கொடுத்துட்டார். அவரை பணக்காரனாக்க போறார், எங்களை தான் இனி ஆக்க போறார். அப்படி போனா அப்படி பாருங்க அவர் பணக்காரன் ஆகின உடனே பாருங்க எல்லோருக்கும் ஊரெல்லாம் தெரிஞ்சது பாருங்க இவர் புதையல் எடுத்து பெரிய பணக்காரன் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் காலையில விவசாயத்துக்கு அதே உடுப்போட அதே மாதிரி இப்போ அதே மனத்தோட ஒரு மாற்றமும் இல்லை, அதே மா மனத்தோட போகும்போது பாருங்க வணக்கங்க நமஸ்காரங்கண்டு அவர் வாயை துறக்க முதல் எப்படி சுகமா இருக்கீங்களா அப்படின்ட்டு கேட்பார்களாம். எல்லோரும் கேட்டார்கள். கேட்ட உடனே சொல்றங்க அப்படின்னு சொன்னாரு. வீட்டை போய் சொல்றங்க அப்ப அப்படின்னு சொன்னாரு. அப்ப அப்படி போகக்குள்ள இவர்களுக்கெல்லாம் யோசனை, பணம் வந்த உடனே சில பேர் குணம் மாறுற ஏன்னா யோசிச்சு பாருங்க, அகங்காரம் வந்துடும். ஆனா இவருக்கும் என்ன குணம் மாறித்தோ இல்லாட்டி அப்செட் ஆயித்தோ அப்படின்னு நினைச்சார்கள். அப்ப எல்லாரும் கேட்கும் போது பாருங்க என்ன செய்யல, சுகமா இருக்கிறேன்னா சொல்றாங்க போய் இப்படி இவர் கேட்டார் அவர் கேட்டார் அவர் கேட்டார் அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லி சொல்லுவார். இப்படியே நாளடைவில் பார்த்தோன்னே இவருக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவித்த போய் பாருங்க என்ன சொன்னார்கள். இவர் பாருங்க சுகம் விசாரிச்ச உடனே சொல்றங்க அப்படின்றார். எப்படிங்க சுகமா இருக்கிறேன்டா சொல்றங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னார். அவரும் பார்த்தா பாருங்க சாப்பிடக்குள்ள ஒரு பெட்டியை திறந்து போய் பாருங்க நோபாயால சொல்லி போட்டு வந்து சாப்பிடுவார். அப்படி அன்றைக்கு அவங்க சந்தேகம் வந்து அப்படி இவங்களையும் சொன்ன உடனே அவர் பார்த்தார். அப்போ ஒரு நாள் பாருங்க அவர் கேட்கிறார் என்னன்னு சொன்னா, அந்த வைஃப் மனைவி கேட்கிறா, இப்படியெல்லாம் ஊரெல்லாம் சொல்கிறாங்க, உங்களுக்கு இது கிடைச்ச உடனே பாருங்க இன்னும் வந்தது போல நீங்கள் எல்லாம் பாருங்க இப்படி சுகமாக இருக்கின்ற எல்லாரும் எழும்பி பணமாக என்ன செய்யும் வந்த உடனே என்ன வாங்க எழும்பாதவர் எழும்பி வணக்கங்க அப்படின்னு சொன்ன உடனே சொல்கிறங்க அப்படின்னு சொல்கிறேன். யோசிச்சு பாருங்க, இது பெரிய உதாரணம். நீங்க எண்டையிலிருந்து இப்படி சங்கல்பம் கொள்ளணும். இறைவன் பாருங்க தன் பக்கம் இருக்கிறதுக்கு பல சோதனைகளை விட்டு தான் மாதிரி இன்பமயமான அறிவுமயமான மகாசக்தி படைச்சு அந்த சக்தியுள்ள ரூபம் உள்ள இறைவன் உனக்குள்ளதாண்டா இருக்கான், நீ ஏண்டா இப்படி எல்லாம் கவலைப்படுறா அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு சோதனை, ஒரு கதை உதாரணம். இந்த சித்திர வருஷத்துல நாங்கள் இந்த விசுவாவசு வருஷத்துல ஒரு காலடி எடுத்து வைக்கும் போது நாங்கள் ஒரு சாந்தி சமாதானமாக இருக்கக்கூடிய மனநிலை உண்டாக்குனா தான் வெளியில சாந்தி சமாதானம் சுபிட்சம் செறிந்த மனித நேயம் எல்லா உயிர்களையும் இறைவன் மதிக்கிற மதிக்கிற தன்மை வரும்போது எல்லா உயிர்களுக்கும் கிடைக்கிற எல்லா பொருளும் எங்களை தேடி வரும் என்றா எங்களுக்குள் அந்த இறைவன் வீற்றிருக்க வரும்போது பொருள் எல்லாம் அவரை தேடி வரும். அவரை தேடி வரும்போது அவரை தாங்கி வாழ்ற நாங்கள் சந்தோஷமா சுகமா இருந்து சாப்பிட்டு எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். அதுதான் பாருங்க மனித உருவில் நடமாடும் கடவுளா வாழ்ற வாழ்க்கை அப்படின்னு சொல்லி என் குருநாதர் அடிக்கடி சொல்வார். அதை இன்றைக்கு சொல்லப்பா அப்படின்னு சொல்லி கடவுளா வாழ்ற எப்படின்னு கடவுள் உலக்குள்ள உள்ளுக்குள்ள வந்தோடனே கடவுள் எல்லா இடம் கொடுக்குற எல்லா பொருளும் எங்களை தேடி வரும்போது நாங்களும் பாருங்க சாப்பிட்டு இன்னொரு ஆளுக்கு கொடுப்போம். பொருள் நிரம்பிக் கொண்டிருக்கின்ற கடவுள் எங்களோடு இருக்கும்போது அங்கே அகங்காரம் பாருங்க, வேதனை துன்பங்கள் வரும்போது அவர் போய்த்துருவார் பாருங்க, மற்ற ஆள் வருவார் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் உதாரணம். அப்படி பாருங்க கேட்டாரு அவர் மனைவிட்டு அவர் சொன்னார், என்ன சொன்னா, இதுவரை நான் எல்லோருடையும் வணக்கங்க நமஸ்காரங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் யாரும் பாருங்க அவர்கள் சொல்லவில்லை. இருந்தாலும் நான் கோபிக்கவில்லை அப்படின்னா எனக்கு அந்த கோபத்தன்மையே இல்லை. மனித நேயம் கடவுள் எனக்கு இறைவன் எனக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த தன்மை இருந்ததால நான் ஒன்றுமே சொல்லலை. அதனால இறைவன் பாருங்க இதை கொடுத்திருக்கிறார். இப்ப எனக்கு அவர்கள் சொல்லவில்லை, இந்த கொடுத்த பொருளுக்கு தான் சொன்னாங்க. அதனால தான் இந்த பொருள்கிட்ட வந்த பொட்டியில பாருங்க இந்நாள் கேட்டான், இந்நாள் கேட்டான், ராமசாமி கேட்டான் பாருங்க, இவன் கேட்டான், அப்படி கேட்டான் சொல்ற, அதனால தான் அப்படி என்று சொல்லி சொன்னார். சிந்திச்சு பாருங்க, நாங்க பாருங்க வரும்போது துன்பமா இருந்திருப்போம், இறைவன் எங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள வரும்போது பாருங்க சந்தோஷமா வந்திருப்போம். அந்த சந்தோஷத்தை பாருங்க நீடிப்பதற்குரிய வழி என்ன அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அடிக்கடி தங்கத்தை அடிச்சடிச்சு பெருமதியாக்குற மாதிரி இறைவன் எங்களுக்கு பல சோதனைகள் கொடுக்குறோம்னா எங்களை பாருங்க பெருமதியாக்கி இந்த உலகத்தில் வாழும் வரை சந்தோஷமாக ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த ஒரு பொருளாதார ரீதியில நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்லி எல்லாத்தையும் பாருங்க எல்லா உயிர்களுடைய அன்பு காட்டி ஒரு மனிதநேயம் உண்டாட்டி ஒரு தர்மம் ஒரு அன்பு உலகத்தில் எல்லா உயிர்கள்ட்டையும் ஒரு அன்பு காட்டக்கூடிய பாருங்க. ஏனண்டா நாங்கள் ஒரு ஆளுக்கு அன்பு காட்டினால் அன்பை கொடுத்தால் அது திருப்பி திருப்பி பாருங்க அன்பு எங்களுக்கு காட்டப்படும். யோசிச்சு பாருங்க, நாங்கள் பாருங்க ஒரு புறாவுக்கு சாப்பாடு கொடுத்தோம்டா ஒரு ஜீவராசிகளுக்கு பதினஞ்சு புறாவை கூட்டிட்டு வரும்.
ஒரு வயலுக்குள்ள போகும்போது ஒரு விவசாயி பாருங்க மனம் சந்தோஷமா இருந்தா அங்க பத்து நெல் விளையிற பாருங்க, அந்த பயிர் பாருங்க நூறு நெல் விளையும். ஏன்னு சொன்னா சந்தோஷமா இருக்கும்போது இறைவன் அவருக்கு பொற்காசி பாருங்க புதையல் கொடுத்த உடனே எல்லோரும் பாருங்க அவர்கிட்ட தேடி வந்தார்கள். அவர்கிட்ட சரஸ்வதி வந்தா, லட்சுமி வந்தா, எல்லோரும் தேடி வந்தார்கள். உலகமே அவர்கிட்ட எல்லோரும் திரும்பி பார்த்து நமஸ்காரங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வர்றான்னு சொன்னா இறைவன் நம்மளுக்குள் இருக்கிறார். அவரை நாங்க விடாமல் பாருங்க, இனி விட்ட மாதிரி விடாமல் அவரை எனக்குள்ளே வந்து இரு அப்படின்னு சொல்லும் ஒரு பெரிய ஒரு நாள் தான் நன்னாள் இது. அதனால உலகத்தில் ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த வரப்போற பாருங்க இந்த விசுவாச வருடத்தை நான் காலடி எடுக்கும் போது நாங்கள் ஒரு சங்கல்பம் கொள்ளணும். விடிய சாமன் நாலு மணிக்கு எழும்பி குளிச்சு முழுகி விளக்கேத்தி பாருங்க காயத்ரி மந்திரம் குறைஞ்ச இருபத்தொரு தடவை சொல்லி உன் புருவ மத்தியோ இல்லாட்டி சுவாசத்தை கவனிச்சு போட்டு எங்களுடைய கடமையெல்லாம் சரியா செய்யும் போது இறைவன் எங்களை இரண்டு கையால் பிடிப்பார். உன்னுடைய குருவை ஒரு கையால் பிடிச்சு கொண்டு மறு கையால் நீ கடமையாற்றும் போது இரண்டு கையாலையும் பிடிப்பார். நம்மளோட பிள்ளையை பாருங்க நடக்க விடுவோம், அது பாருங்க பிடிச்சிட்டு போறதுக்கு விடுவோம். ஆனால் அவர் விழ போல நாங்கள் ரெண்டு கையாலும் பிடிக்கிற மாதிரி எங்களுடைய இறைவனுக்கு குழந்தைகள் நாங்கள் பாருங்க இறைவனை ஒரு கையால் பிடிச்சு கொண்டு மறு கையால் நாங்கள் கடமையாற்றுறதுக்கு காலையில் எழும்புறோனே பாருங்க இறைவனை நினைச்சு கொண்டு மறு கையால் நான் கடமையாற்றும் போது இறைவன் ரெண்டு கையாலையும் பிடிச்சி கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை, இந்த மூன்று நிலையில எங்களை பாதுகாக்கிறவர். எந்த நாளும் எந்த பஞ்சம் பட்டினி இல்லாமல் இன்று எல்லோரும் நாங்கள் பாருங்க ஒரு இன்பமாக இருக்கிறோம். புத்தாடை உடுத்து பாருங்க எல்லோரும் குளிச்சு மொழி ஒரே டைமுக்கு ஒரே டைமுக்கு குளிக்கிறோம். ஒரே டைம் இருக்கிற மாதிரி எல்லாரும் குடும்பத்தில் ஒரே டைமுக்கு எழும்பி குளிச்சு பாருங்க காயத்ரி மந்திரம் சொல்லி எங்களுக்குள்ள இருக்க கடவுளை பாருங்க நம்ம தியானம் பண்ணிக்கொண்டு வீடுல இருந்து எல்லோருடைய அன்பு காட்டி குடும்பம் பிள்ளைகள் சகல எல்லோருடைய அன்பு காட்டக்கூடியவரோட நாங்கள் இணைஞ்சி காலையில் எழும்புறோடனே இந்த அன்பு காட்டுறவரோட பாருங்க தொடர்பு கொண்டு வீட்டில் இருக்க எல்லா பிள்ளைகள் இருந்து பாருங்க குடும்பம் பிள்ளைகள் காரியாலயம் இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகள்கிட்டும் பாருங்க அன்பு காட்டி வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை இந்த நன்னாளில் நமக்கு கிடைக்கும். என் குருநாதர் ஆசீர்வாதம் எல்லோருக்கும் சந்தோஷம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.